இந்திய திருநாட்டின் அறுபத்தி எட்டாவது குடியரசு தின விழாவையொட்டி முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வீர-தீர செயல்புரிந்தோருக்கான விருது, மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது, வேளாண் உற்பத்தியில் சாதனை விருது, காந்தியடிகள் காவலர் விருது உள்ளிட்ட விருதுகளையும் வழங்கி கௌரவித்தார். அறுபத்தி எட்டாவது குடியரசு தின விழா நாடு முழுவதும் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கத்தை வேலூர் மாவட்டம் பேர்னாபட் பகுதியைச் சேர்ந்த செல்வி வி துர்காதேவிக்கு வழங்கி கௌரவித்தார். ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலை, ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க மூலாம் பூசிய பதக்கம் மற்றும் சான்றிதழ் ஆகியவற்றையும் வழங்கினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வுக்கான மாரத்தான் ஓட்டத்தின் போது கூவம் ஆற்றில் சிக்கிய சக மாணவியை காப்பாற்றியதற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் அ மு இக்ரமுக்கு வழங்கப்பட்டது. மருத்துவரான இவர் சுமார் நூறு இலவச பொதுநல மருத்துவ முகாம்களை நடத்தி சேவை செய்ததற்காகவும் சுற்றுவட்டார பகுதிகளில் மத நல்லிணக்கத்தை பேணி காக்கும் வகையில் செயல்பட்டதற்காகவும் இந்த பதக்கம் வழங்கப்பட்டது. இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை, பதக்கம், சான்றிதழ் ஆகியன வழங்கப்பட்டன. கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் திறம்பட பணிபுரிந்த தமிழக காவல்துறையைச் சேர்ந்த ஐந்து பேருக்கு காந்தியடிகள் காவலர் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இருபதாயிரம் ரூபாய்க்கான காசோலை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. திருந்திய நெல் சாகுபடி திட்டத்தினை கடைபிடித்து அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிக்கு வழங்கப்படும் வேளாண்மை துறையின் சிறப்பு விருது திருநெல்வேலி மாவட்டம் புளியங்குடியைச் சேர்ந்த திரும சங்கர நாராயணனுக்கு வழங்கப்பட்டது. இவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை மற்றும் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்பிலான பதக்கமும் வழங்கி முதலமைச்சர் கௌரவித்தார். தமிழக அரசின் விருதுகளை பெற்றவர்கள் முதலமைச்சருடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். குடியரசு தின விழாவில் தமிழக அரசின் பல்வேறு விருதுகளை முதலமைச்சரிடமிருந்து பெற்றுக் கொண்டவர்கள் மறைந்த மாண்புமிகு அம்மாவின் வழியில் செயல்படும் தமிழக அரசுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
அவார்டு வந்து பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் வாங்குறது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா என்னோட ப்ரொஃபஷனுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நர்சிங் ப்ரொஃபஷன். ஸோ வீர பதக்கணும் போது பொண்ணுன்னும் போது எல்லாருமே இன்னொரு சைடு பார்க்குறாங்க, எல்லாமே அண்ணாங்க தான் வாங்குவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வாங்குறது அதுவும் சந்தோஷமாக இருக்குது, பொண்ணாக வாங்குறதுல.
இந்த அரசு, தமிழ்நாடு அரசு எனக்கு இந்த கோட்டை அமீர் விருது வழங்கியதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே நான் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கையால் வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம் இருந்தது. ஆனால் முடியவில்லை.
இந்த குடியரசு தின நாளில் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவரின் பொற்கரங்களால் விவசாயத்தில் திருந்திய நெல் நெல் சாகுபடி முறையில் அதிக மகசூல் எடுத்தமைக்காக எனக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. விருது வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.